شرف البرية، مرحبا يا خيرنا، أنت شمس، أنت بدر،
وأنت نور على نور،
أنت مصباح الثريا، يا حبيبي رسول، صلى
يا الله على محمد،
صلى الله عليه وسلم.
صلى الله على محمد، صلى الله عليه وسلم. أهلا وسهلا، مرحبا، بارك الله فيكم، تقبل الله منا ومنكم. أهلا وسهلا، يا مرحبا.
Uzbekistan.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மனைவியார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தாயார் ஜெய்னப் ரலி உம்மு குல்தும் ருகையா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தாயார் அபுல் காசிம் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலாவுடைய தாயார் இந்த இஸ்லாத்துக்காக ரசூலுல்லாவோட தோளோடு தோள் நின்று உழைத்து முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எம் அருமை தாயார் சையதத்தினா கதிஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க அடங்கப்படக்கூடிய இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றோம். இங்கே ரசூலுல்லாவுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அப்துல் முத்தலிப், மனா, காசிம் அவங்க எல்லாம் இங்கே அடங்கியிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இங்கே அடங்கியிருக்கிறார்கள். அதே போன்று அருமை தாயார் கதிஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க அடங்கியிருக்கிறாங்க. இதோ நீங்கள் காணக்கூடிய இந்த இடம் அவர்களுடைய இடமாக இருக்கின்றது. அதே போன்று இங்கே அவர்களுக்கு சலாம் சொல்வதற்காக நிறைய பேர் வந்திருக்கிறார்கள், அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போன்று இங்கே வரக்கூடியவர்கள் இங்கே சஹாபாக்கள் ஷேக் அப்துல் ரஹ்மான் அலி அவர்கள் இங்கே அடங்கப்பட்டிருக்கிறார் சொல்லுகிறார்கள். அதே போன்று நிறைய சஹாபாக்கள் இங்கே ஒரு சில அடங்கியிருக்கிறார்கள். அதே போன்று ஒரு சில சஹாபாக்கள் இங்கே அடங்கியிருக்கிறார்கள். அதிகமானவர்கள் மதீனாவில் அடங்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னவர்கள் இந்த எல்லைகளை தாண்டி வேறு ஒரு இடங்களிலே அடங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இங்கே வரக்கூடிய ஹாஜிகள், உம்ராவுக்கு வரக்கூடியவர்கள் எல்லாம் இங்கே அடங்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம்ம ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும். இங்கே வந்து நம்முடைய அருமை தாயார், மூமின்களின் தாயார் கதிஜா ரலியல்லாஹு அவங்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, உங்கள் எல்லோருடைய சலாத்தையும் நான் எத்தி வைத்திருக்கிறேன் இந்த கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு. அதே போன்று இந்த மண்ணிலே அடங்கப்படக்கூடிய எல்லோரும் சொர்க்கத்து பூங்கா கானகத்தில் அடங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய அருள் நம் எல்லோரும் கிடைக்க வேண்டும். நம்மை சார்ந்தவர்களும் இந்த மண்ணுக்கு வரணும். நம் நோய் நொம்பல்களையும் அல்லாஹ் தஆலா நீக்கி நம் எல்லோருக்கும் இம்மையிலும் மறுமை நல்ல வாழ்க்கை அல்லாஹ் தருவானாக. கலிமாவோடு மரணமடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் தருவானாக. நம்முடைய கபூரையும் அல்லாஹ் வெளிச்சமாக்கி நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து நம் ஒவ்வொருவரையும் சொர்க்கவாதிகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.